வணக்கம். யாம் Pon Vasu, ஸ்ரீ புற்று மகர்ஷி முத்திரை ஆராய்ச்சி மற்றும் நோய் நீக்கல் பயிற்சி மைய அறக்கட்டளை, வேலூர். இந்த அறக்கட்டளை நோக்கமே அடுத்த சந்ததி நினைக்கும்படி வாழ். இன்றைக்கி பொதுவான ஒரு விஷயம், அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வீட்டில் அழகாக சமைச்சு வெளியூர் போனாலும் வீட்டில் சமைச்சு எடுத்துகிட்டு போவோம், உடல்லாம் நல்லா ஆரோக்கியமாக தான் இருந்தது. இன்றைக்கி அப்படி இல்லை. அழகாக சொல்லுவோம், ஃபாஸ்ட் ஃபுட், ஃபாஸ்ட், விரைவு, விரைவு உணவாக. அந்த ஃபாஸ்ட் ஃபுட் நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா உடல் மந்தமாயிடும். நாக்குக்கு ருசி தெரியும், அது அதே பழக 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 என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய பேர் நான் பார்க்குறேன், அந்த உணவு விடுதிக்கு போவாங்க, அவசர உணவு விடுதிக்கு போவாங்க. அங்கே விதவிதமான உணவு வகைகள் இருக்கும். உணவு வாங்கி வச்சுடுவாங்க. இந்த பக்கம் உணவு உணவு தட்டு, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா செவனப்பு, ஸ்ப்ரைட்டு, இந்த கோக்கு, அது மாதிரி ஒரு குளிர் பானத்தை எடுத்துக்கிடுவாங்க. இது ஒரு கடி, இது ஒரு குடி, இது ஒரு கடி, இது ஒரு குடி. அப்போது அந்த நேரம் அவங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். ஆனால் அது என்னென்ன பிரச்சனையை பண்ணுது? ஒரு சில உணவு உணவும் சரி பானங்களும் சரி உடல் உஷ்ணத்தை ஏற்றும். ஒரு சில உணவுகள் வந்து பா உணவும் பானம் உஷ்ணத்தை குறைக்கும். இப்போது அதனால் இயல்பாக அவங்களால சுறுசுறுப்பாக இயங்க முடியாது. எந்தளவுக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்கிறோமோ, எந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலம் பார்த்தோன்னா மந்த ஜீரணம். அதுக்காக நம்ம மருத்துவர்கிட்ட போகணும். ஒரு சிலர் வந்து இந்த வாயு தொல்லை, கேஸ் ப்ராப்ளம்பா, நெஞ்செரிச்சல், மா இல்லை இழுத்து பிடிக்குது, வயிறு இழுத்து பிடிக்குது, கை கால் இழுத்து பிடிக்குது. இப்போது ஒரு காலத்தில் என்ன தான் வெக்கையாக இருந்தாலும் கையில் விசிறி எடுத்து விசிறிப்போம். இன்றைக்கி அப்படி இல்லை. எந்த இடத்துல நுழைஞ்சாலும், எந்த பெரிய ஒரு அங்காடிக்கு போனாலும் உள்ள நுழைஞ்ச உடனே சில்லுன்னு ஒரு காற்று. அந்த சில்லுன்னு ஒரு காற்று வெளியே வந்த உடனே அடுத்து வெளியில் வரும். அந்த சில்லுன்னு காற்றுக்குள்ளே போவோம். அந்த குளிர்ச்சியான சூழலில் நம்ம இருப்போம். அந்த குளிர்ச்சியான சூழலில் வெளியே வந்த உடனே அந்த வெப்பமான இடத்துக்கு நம்ம வரணும். அப்போது நம்முடைய உடல் தகவமைப்பு மாறு மாறுது. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி குறையுது. இதெல்லாம் நம்ம எப்படி சரி பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு முத்திரை இருக்குது. அதுக்கு பேர் அக்னி கருட முத்திரை.
இது எப்படி செய்யணும் அப்படின்னா ரொம்ப எளிமை. இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அந்த ஆள்காட்டி விரல் மேலே இந்த நடுவிரலை அப்படி மடித்து இந்த இடம், இந்த மூட்டு இருக்கு இல்லையா, அந்த மூட்டு மேலே அப்படி வச்சிட வேண்டியது. ரெண்டு கையில் அப்படி வச்சுட்டு அழகாக இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மார்பு நேராக இப்படி வச்சுடுங்க. இப்படி வச்சா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? இந்த பருந்தானது பார்த்தீங்கன்னா எப்போ ஒரு முறை தான் கீழே வந்து அது வந்து அமரும். மீதி பகல் பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா வானத்துக்கு ம இதில் பறந்துகிட்டே இருக்கும். அது அதுக்கு வெப்பமும் க தாக்காது, குளிரும் தாக்காது, அப்படியே பறந்துகிட்டே இருக்கும். அந்த ரெக்கையில் அப்படியே வச்சுக்கிட்டு அப்படியே பறந்துகிட்டே இருக்கும். அப்படி பறந்துகிட்டே இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா அதனுடைய செரிமானம் மிக அற்புதமாக இருக்கும். அந்த கருடன் என்று சொல்லக்கூடிய அந்த பருந்தானது அது எடுத்துக்கொள்கின்ற உணவுன்னு நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷ ஜந்துக்களை தான். பூரான், பல்லி, ஓணான், பாம்பு, அந்த தேள் வகையை சார்ந்தது, இதுக்கெல்லாம் அழகாக வரும். அப்படி கொத்தும், மேலே போயிட்டு அமைதியாக அது பாட்டுக்கு பறந்துகிட்டே இருக்கும். உணவு தேவையா அங்கிருந்தே பார்க்கும். கீழே வந்து அந்த உணவை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். அந்த உணவு சாப்பிட்ற மாட்டோம் அமைதியாக. இந்த கருடன் பா பார்த்தீங்கன்னா அந்த உணவு சாப்பிட சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து கொத்தும், இந்த பக்கம் திரும்பும், அந்த பக்கம் திரும்பும், மறுபடியும் ஒரு கொத்து கொத்தும், இந்த பக்கம் திரும்பும், அந்த பக்கம் திரும்பும், அப்படியே அமைதியாக சாப்பிடும். எந்த ஒரு அவசரமும் இல்லாத சாப்பிடும். சாப்பிட்டு உடனே அவர் ப பறக்க ஆரம்பிச்சிடுவார். அப்போது அதுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. ஆனால் நம்ம சாப்பிட்டோன்னு ஜீரணமாகல அப்படின்னா அந்த ஜீரணம் ஆகலைன்றதுக்கு இந்த அக்னி கருட முத்திரை ரொம்ப அற்புதமான ஒரு தீர்வுன்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு நெஞ்சு கரிப்பு, நெஞ்சு எரிச்சல், சாப்பிட்டு படுப்பாங்க, எதுகளிக்கும். அப்போ எதுகளிக்க சொல்ல அவங்க என்ன உணவு சாப்பிட்டாங்களோ அந்த உணவோட சாரம், அந்த உணவோட சாரம் காரம், புளிப்பு, உப்பு எது இருந்தாலும் அந்த நீர்ம வழியாக மேலே ஏறி ஒரு சில நேரம் இந்த மூக்குக்கு வெளியே கூட தள்ளும். அந்த மாதிரி நபர்கள் இந்த அக்னி கருட முத்திரையை நம்ம பழக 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 பார்த்தா எளிமையான சீரணம், நெஞ்சு கருப்பு போயிருச்சு, அதில் வரக்கூடிய கேஸ் பிரச்சனை போயிருச்சு, வாயு தொல்லை போயிருச்சு, மனம் அமைதியான நிலையில் இருக்கும்.
எப்படி நம்ம தியானம் பண்ணுவதற்கு இந்த சின்முதிரையை பயன்படுத்துகிறோமோ அந்த சின்முதிரை பயன்படுத்த மனம் அமைதி அடையும். ஆனால் இந்த விஷ்ணு கருட அக்னி கருட முதிரையை பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா மண்டையில் ரொம்ப அமைதியான ஒரு தன்மை கிடைக்கும். தியானத்தில் சொல்லுவாங்க சகசரம் அப்படின்னா துரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடம் தலைக்கு மேலே அழகாக ஒரு வெற்றிடமாக எந்த ஒரு சிந்தனையும் இல்லாத நிலை. அப்போது மனம் அமைதிப்பட்டு சிந்தனை இல்லாத நிலைக்கு வந்தோன்னா அடுத்து அவங்க ஒரு காரியத்தை செய்ய வராங்க அப்படின்னா அவங்களுடைய காரியம் வந்து எளிமையாக முடியும். எப்படி ஒரு பெரிய பாறாங்கல்ல ஒரு பெரிய பாறாங்கல் பத்து பேர் நூறு பேர் தோணா உருட்ட முடியாது. ஆனால் ஒரு சிறு நெம்புகோல், ஒரு கடப்பாறையோ ஒரு மூங்கில் வாரையோ இல்லை சவுக்கு வாரையோ வச்சு ஒரு சின்ன கல் வச்சு அப்படி நெம்புனா அழகாக அந்த பாறை உருண்டோடுமோ, அதை போல் இவங்க எளிமையான வழி முடியல கடினமான வேலைகளை கூட எளிமையான செய்வதற்கு யுக்தி மூளைகள் வரும். குறிப்பாக இந்த பள்ளி தேர்வு எழுதுகிற மாணவர்கள், அரசு தேர்வுக்கு எழுதுகின்ற நபர்கள், இவங்கெல்லாம் இந்த கரு கருட அவிஷ் அக்னி கருட முத்திரையை ஏழு நிமிர்ந்து நிமிடத்திலிருந்து பதினைந்து நிமிடம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுடைய ஞாபக சக்தி கூடும். படிக்க சொல்ல வேற சிந்தனை உள்ளே வராது. அவங்க என்ன படிக்கிறாங்களோ அது போய் அவங்க உள்ளார வந்து தங்கிடும். தேவையான நேரத்தில் அது வரும். சரி, படித்தது மறந்து போச்சு வரல அப்படின்னா ஒரு கையில் இப்படி வச்சு நம்ம எழுத ஆரம்பித்தோம் அப்படின்னா அவங்க என்னென்ன புத்தகத்தில் படித்தாங்களோ என்னென்ன காதில் கேட்டாங்களோ அத்தனை சங்கதிகளும் மறுபடியும் திரும்பவும் ஞாபகத்துக்கு வரும். அப்போது தேர்வில் எளிமையாக எழுத முடியும். ஒரு சில ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அந்த சிறுநீர் கழிக்கின்ற உபாதை இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொட்டு சொட்டா சிறுநீர் வரும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு சிறுநீர் வரும். ஒரு சிலருக்கு சிறுநீர் கழிச்சோடனே அந்த சிறுநீர் வரும் அந்த புற வழி இருக்கு இல்லைங்களா, அந்த மொட்டு பகுதியில் பயங்கரமான எரிச்சல் இருக்கும். கழிச்சு முன்னாடி ஆண்களாக இருந்து பெருசா பெருந்தாலும் இது அரை இடுக்குன்னு சொல்லக்கூடிய அந்த தொடை இடுக்கில் நமிச்சல் இருக்கும். இது அந்த அவங்க சாப்பிடுகின்ற உணவில் ஏற்படுகின்ற உப்பின் தன்மையின் காரணமாக இந்த தன்மைகள் வரும். அந்த சிறுநீர் கழிச்சல் வருகின்ற நேரத்தில் ஏற்படுகின்ற உபாத உபாதைகளை இந்த விஷ்ணு கருட முத்திரையானதா அக்னி கருட முத்திரை முத்திரையானது ரொம்ப அற்புதமாக தீர்வு கொடுக்கும்.
செரிமானம் சரி, சிந்தனை சரி, அடுத்து வந்து வாயு தொல்லை சரி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிறுநீர் சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனைகள் சரி. இன்னொன்று, எங்கேயாவது வெளியே போனோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு பயம் வரும். அதுக்கு காரணம் சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மறுபடியும் மலமை கழிக்க போவாங்க, சிறுநீர் கழிக்க போவாங்க, மறுபடியும் உள்ளே வருவாங்க, தண்ணி குடிப்பாங்க, ஒரு படபடப்பு தன்மை. அப்போ அவங்க வெளியூர் கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த அக்னி கருட முத்திரையை ஒரு ஏழு நிமிஷம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த தொல்லையிலிருந்து முழுமையாக அவங்க வெளியே வந்துடுவாங்க. பயம் விலகும். வேப்பமர உச்சியிலே நின்று பேயொன்னு ஆடுது நின்று விளையாட்டா வீணர்கள் சொல்லி வைத்தார்கள். விளையாட்டா வீணர்கள் சொல்லலை. எந்த நேரத்துக்கு அந்த வேப்ப மரத்துக்கு நிற்கக்கூடாதுன்றது சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த பாடல் பொருந்தக்கூடிய நே இடம் எதுன்னா பன்னிரெண்டுலேருந்து ஒரு மணி பகல், இரவு பன்னிரெண்டுலேருந்து ஒரு மணி இரவு. இந்த நேரத்தில் வேப்ப மரத்தை அடியில் தங்கக்கூடாது. அப்படின்னா ஏன்னு கேட்டிங்கன்னா கார்பன் டை ஆக்சைடுன்னு சொல்லக்கூடிய கரிமல வாயு அளவுக்கு அதிகமாக வந்து வெளியிடும் அந்த நேரங்களில். அப்போது அந்த இடத்துல நம்ம மூச்சு திணறல் வரும். அது போன்ற மூச்சு திணறலையும் சரி பண்ணக்கூடியது இந்த அக்னி கருட முத்திரை. ஆக ஆஸ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வியாதிஸ்தர்கள் இந்த அக் அக்னி கருட முத்திரையை தொடர்ந்து செய்ய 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 இந்த ஆஸ்துமா வியாதியிலிருந்து வெளியே வந்து மிக சுகமாக வாழ்வார்கள். எதுக்கு எடுத்தாலும் கோபம். கோபம் ஒரு மனிதனுடைய உடல் சீரை கெடுக்கிறது. அப்போ அடிக்கடி கோபம் வர்ற நபர்கள் இந்த விஷ்ணு கருட முத்திரையை, சாரி அக்னி கருட முத்திரையை திரும்ப திரும்ப நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த பதில் விடு விஷ்ணு கருட முத்திரை வரும். இந்த விஷ்ணு கருட முத்திரையில் இந்த ப பதிவில் போகிறதா இருந்தால் அதுக்காக வந்து விஷ்ணு கருட முத்திரை நிறைய வருது. அந்த கோபம் வருகின்ற நபர்கள் கோபம் தணிக்கிறதுக்கு, மட்டுப்படுறதுக்கு இல்லை. மட்டுப்படுறதுனா கோபத்தை குறைக்கிறது, கோபத்தை தணிக்கணும். கோபம் ஒரு மனிதனுக்கு பல சீர்கேடுகளை விளைவிக்கும். அந்த சீர்கேடுகளை தப்பிப்பதற்கு இந்த அக்னி கருட முத்திரை மிக அற்புதமான ஒரு முத்திரை. கல்லீரல் பிரச்சனையை எடுத்துரும், மல ஜல பிரச்சனையை எடுத்துரும், மலக்கட்டு விளக்கிடும். ஆக உடல் அமைப்பு சீராக இருக்கும். உடல் உள்ளுறுப்புகள் மிகச் சரியாக வேலை செய்யும். இந்த அஸ்னு அக்னி கருட முதிரையை ஒவ்வொருத்தரும் தினம் ஏழுலேருந்து பதினஞ்சு நிமிடம் செய்யுங்க. உடல் ஆரோக்கியத்தோடு வாழுங்க. முதல்ல நீங்கள் செஞ்சு பாருங்கள், அடுத்தது அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.